ஸோ வணக்கம் நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் group one, group two, two A மற்றும் குரூப் ஃபோர் விஏஓ தேர்வில் பொது அறிவு அப்படின்ற பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அலகுல வந்து இருக்கக்கூடிய முதல் பாடமாக இருக்கக்கூடியது என்னன்னா பொது அறிவியல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொது அறிவியலில் மொத்த தலைப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தலைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விகள் எவ்வளோ கேட்க போறாங்க அப்படின்னா குரூப் ஒன் தேர்வில் வந்து பத்து கேள்விகளும், குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வில் ஐந்து கேள்விகள் தான் கேட்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லுவோம். இது டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க வந்து. ஸோ இப்போ இந்த ஐந்து கேள்விகள் பத்து கேள்விகள் நமக்கு இருபத்தொன்பது தலைப்புகள் வந்து படிக்கணுமா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. அது இல்லாமல் நம்ம அவ்வளோ படித்து இவ்வளோதான் கேள்வி வரும்போது அப்படின்னு நம்ம படிக்கலாமா வேணாமா அப்படின்னு மாதிரிலாம் யோசிப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக படிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு குரூப் ஒன் தேர்வில் வந்து எட்டு கேள்விகள் நம்ம சரியாக போட்டோம், அது வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து இந்த நம்ம முதல் பாடமாக இருக்கக்கூடிய பொது அறிவியலில். அதே மாதிரி குரூப் ஃபோர் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப அதிகம்னு உங்களுக்கே தெரியும் வந்து. ஸோ அதில் ஒவ்வொரு கேள்வி எக்ஸ்ட்ரா நம்ம போடுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஐந்து கேள்விகள் அப்படின்னும் போது மூன்றுலேருந்து நம்ம நான்கு கேள்விகள் சரியாக போட்டோம் அப்படின்னாலும் நமக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் குரூப் டூ டூ ஏ பொறுத்தவரையும் நான் லாங்குவேஜ் வச்சு கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போயிடுவேன் அப்படின்னா மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு என்ன இருக்குன்னா சயின்ஸ் டெக் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருக்க தலைப்புகளும் அங்கே வருது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில தலைப்புகள் எல்லாமே வருதுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு சயின்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதே நேரத்தில் இருபத்தொம்பது தலைப்புகள் வந்து நீங்கள் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பத்து தலைப்புகள் படிச்சீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி குரூப் ஒன் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஏழு கேள்வி ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் போடுறதுக்கும், அதே மாதிரி குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றுலேருந்து நான்கு கேள்விகள் நீங்கள் சரியாக போடுறதுக்கு வந்து இது வந்து காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தலைப்புகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் அகாடமியில் வந்து பொது அறிவியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன் பண்ணி ஒரே புக்காக group group one two two A and four எக்ஸாமுக்கு ஒரே புக்காக வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புக்கை வந்து ரிவ்யூவும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம புக்கோட ஃபஸ்ட் பேஜ் அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து எடுத்தோடனே உங்களுக்கு சிலபஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதில் பத்து கேள்விகள் வந்து குரூப் ஒன் தேர்வில் வந்து பத்து கேள்வியும், group two two A and four எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கேள்விகள் கேட்கப்படும் வச்சு பார்க்குறோம். ஸோ தலைப்புகள் இதுதான் வந்து முதல்ல எடுத்தோடனே வந்து அறிவியல் அறிவு மற்றும் அறிவியல் உணர்வு அப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சு அடுத்து வந்து இயற்பியல் இருக்கும், அதற்கடுத்து வேதியியல் இருக்கும், அதுக்கடுத்து உயிரியல் இருக்கும், அதற்கடுத்து சுற்றுச்சூழலியல் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதில் வந்து முக்கியமான தலைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விசை இயக்கம், இது ரெண்டுமே ஒரே பாடமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சிலபஸ்ல தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியம். இது ஒரு சின்ன டாபிக் தான், ரெண்டு கம்பைன் பண்ணி தான் நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்லையும் இருக்கும் வந்து. ஸோ இங்கே நம்ம தனித்தனியாக போட்டிருந்தாலும் மொத்தமாகவே அது பேஜஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் இதுல வந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றது. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின்னியல் வந்து, ஸோ இது எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டாப்பிக்கும் வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட். அது தொடர்ந்து கேள்விகள் அது வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம அடுத்து நடக்கக்கூடிய எக்ஸாம்லையும் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஒலி வந்து லைட்டு, லைட்டு பொறுத்தவரையும் அதுலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சவுண்டு கூட பெருசாக கேட்கறது இல்லை, ஆனால் லைட்டில் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ அதனால அது இம்பார்ட்டன்ட் சொல்கிறது. ஸோ அதற்கு அடுத்து ஃபிசிக்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கெமிஸ்ட்ரி, வேதியியல் வந்து இயற்பியல் முடிஞ்சிருச்சு. வேதியியல் வேதியியல் அப்படின்னு எடுத்துக்கும் போது தனிமங்களும் சேர்மங்களும் அப்படின்னு டாபிக் வந்து ரொம்ப முக்கியம் வந்து. ஸோ இதுல வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னன்னா ஓர் அப்படின்றத பற்றி கேட்குறாங்க வந்து, தாதுக்கள் அப்படின்னு பற்றி கேட்குறாங்க. தாதுக்கள் அந்த தாதுல இருந்து என்ன உலோகம் வந்து கிடைக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க வந்து. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இதுல வந்து அதிகமாக வருது. அதுக்கு அடுத்து சேர்மங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போதும் அதுலேயும் வந்து தனிமம் சேர்மம் தனிம சார்ட் பண்ணி பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்து கேட்குறாங்க வந்து. அது அலிமம் அமிலங்கள் காரங்கள் உப்புக்கள் சொல்லவே வேண்டியதில்லை, உப்புக்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கு. அதே மாதிரி அமிலங்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமிலமும் காரமும் அப்படின்ற சார் அமிலங்கள் காரங்கள் உப்புக்கள், அந்த அமிலங்களும் உப்புக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஸோ அதுல இருந்து கேள்விகள் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க வந்து. அதுக்கு அடுத்து உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக கேட்குறாங்க. இது நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம புத்தகத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேஜ்லேயே இது வந்து கவர் பண்ணிப்போம். ஸோ அந்த அளவுக்கு படிச்சாவே போதும். அதில் கேட்குற கேள்வி நீங்கள் சுலபமாக ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட நமக்கு வேதியியல் அப்படின்றது முடிஞ்சது. அடுத்து உயிர் உலகின் வகைப்பாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதுல அந்த ஐந்து உலக வகைப்பாட்டு முறையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தாவர உலகமும் விலங்கு உலகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல இருந்து கேள்வி வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு உலகத்தை நல்லா படிச்சாவே போதும். இதுல இருந்தே வந்து நம்ம கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கேள்விகள் அப்படின்னு இதுல இருந்தே வந்துடும், நம்ம அதை ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம் வந்து. ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடல் இயங்கல். ஸோ இங்கே என்னன்னா நம்ம மனித உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள், அந்த உறுப்புகள்ல ரத்த ஓட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், வந்து சுவாச மண்டலம், செரிமான மண்டலம் சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசஸ்ல கொஸ்டின் கேட்குறாங்க. இது ரொம்ப முக்கியமான தலைப்பா இருக்கு. ஸோ அதற்கு அடுத்து மனித நோய்கள். இந்த மனித நோய்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வைரஸ் பற்றியோ வைட்டமின்கள் பற்றியோ அல்லது வந்து நம்மளுடைய ஊட்டச்சத்துக்கள் குறைபாடுகள் ஏற்படுகிற நோயை பற்றியோ அல்லது வந்து ஜெனட்டிக் டிசார்டர் சொல்லிட்டு மரபுவழியாக ஏற்படக்கூடிய நோய்கள் பற்றியோ கேட்குறாங்க. ஸோ அது எல்லாமே இங்கே கவர் ஆகிடும் இருக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலியல் சூழல் சுற்றுச்சூழல் சூழலியல் அப்படின்னு டாபிக் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுலேருந்தும் ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து தலைப்புகள் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஏழுலேருந்து எட்டு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போட்டுடலாம். அதனால் இதை அட்லீஸ்ட் வந்து இதை பண்ணிட்டு போயிடுங்க. இதை பண்ணீங்கன்னா போதும். அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுகிற குரூப் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாம்னா இருக்கட்டும், அதே மாதிரி அடுத்து எழுதக்கூடிய குரூப் ஃபோர், அடுத்து எழுதக்கூடிய குரூப் டூ டூ எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக நீங்கள் டீசெண்டான ஒரு மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். Sixty to seventy eighty percentage mark score பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இது வந்து நம்ம புத்தகத்தில் அப்படியே மொத்தமாக கொடுத்துருக்கோம் வந்து. ஸோ இந்த புக் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் அது வந்து நம்மளோட website Vijayakumar I A S academy dot com website இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் வந்து இருக்கும், செட் ஆஃப் புக்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இண்டிவிஜுவல் புக்ஸ் இருக்குது, நீங்கள் அங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து இப்போ நான் சொல்கிற அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது மூலிமா புக் ஆர்டர் வந்து பண்ணி நீங்கள் வாங்கி படிக்கலாம் வந்து. ஸோ சுலபமாக ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல புத்தகமாக வந்து ஒரே சாப்டரில் கொடுக்கறதுனால நீங்கள் ஈஸியாக படிச்சுட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு எக்ஸாம் போகும்போது உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதில் படிக்கக்கூடியது அப்படின்றது தேர்வில் வந்து கேள்விகளாக கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நீங்கள் சுலபமாக விடையளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. So for book order and என்கொயரிக்கு வந்து நீங்கள் eight four three eight three eight four seven nine five அப்படின்னு நம்பருக்கு டயல் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபர்தரான டீட்டெயில்ஸ் அண்ட் கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி வாட்ஸ்அப் சாட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிப்ளை அப்படின்றது வந்து பண்ணுவாங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இந்த நம்பர் இருக்குது, நீங்கள் அங்கேருந்து டயல் பண்ணலாம். ஆர் வந்து Vijayakumar I A S academy dot com அப்படின்ற வெப்சைட்டுக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸோ புக்ஸ் அப்படின்னு மேலே இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து அங்கே நீங்கள் கார்ட்டில் ஆட் பண்ணி அங்கேயும் நீங்கள் ஆர்டர் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அடுத்து இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சப்ஜெக்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.